குருவே சரணம் சரணம்.
அப்பா வணக்கம். நான் சென்னையிலேருந்து மரிய ஜோசப் பேசுகிறேன். என்னை மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பையன் நான். இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த இடத்துல இருக்கும்போது சடோரி நடந்து முடிஞ்சு உங்களை பார்த்துட்டு வர வரைக்கும் எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபுல்ஃபில் பயங்கரமாக இருந்ததுப்பா. அதே மாதிரி ஸ்டேஷனுக்கு வந்தேன். அவங்க எடுத்துன்னு வந்து ஸ்டேஷனில் விட்டாங்க. ஸ்டேஷனில் நானும் கண்ணனும் உட்காந்து பேசிட்டே இருந்தோம். திடீர்னு வந்து ரெண்டு பேரும் வந்து சிரிக்க ஆரம்பித்தோம். ஆனால் சிரிப்பு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்துட்டு இருந்தது. அவனே என்னை கிண்டல் பண்ணான், டேய் வெளியில் யாராவது பார்த்தாங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு இல்லை வேறு ஏதாவது கஞ்சா கிஞ்சா அடிச்சுட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போவும் அவனுக்கு சிரிப்பு அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து சிரிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுப்பா. அது அதே மாதிரி எனக்கு உள்ளே இருக்கும்போது ஒரே ஒரு வாட்டி வந்ததுப்பா. அதுக்கப்புறம் வந்து நான் ஊர்லேருந்து இங்கே வந்த பிறகு மறுபடியும் மறுநாள் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்போது எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் வந்து அது வரைக்கும் தான்ப்பா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் நினைக்கிறேன், ஆனால் உங்கள் ஃபேஸ் உங்கள் ஃபேஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏதோ வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிம்பம் வந்து மறைக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு உள்ளுக்குள்ளே நடந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் உங்ககிட்ட இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஃபுல்ஃபில் வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் அந்த ஒரு நாள் கழித்த பிறகு எனக்கு எப்படி சொல்கிறதுப்பா, எனக்கு மறுபடியும் அந்த பழைய தாட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கலர ஆரம்பிக்குது. ஆனால் நான் டெய்லி வந்து காலையில் வந்தோடனே நான் வந்து 3 மணிக்கு எழுந்துப்பேன். ஏன்னா வந்து என் ஜாப் அந்த மாதிரி 3 மணிக்கு எழுந்துட்டு நான் உங்கள் அந்த சாங்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க பாருங்கள், அந்த சாங்ஸ் ஃபுல்லாக கேட்பேன். என் வேலையே இந்த 3-4 நாள் நான் ஆனால் ஊருக்கு வரத்துக்கு முன்னாடியும் அதை தான் கேட்டுட்டு இருந்தேன். வந்ததுக்கப்புறமா அதை மட்டும் தான் கேட்குறேன். நைட்டில் அதே மாதிரி வந்து தியானம் வந்து கரெக்டாக ஒரு 9-10 போல் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபுல்லாக வந்து இந்த சாங்ஸ் மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மைண்டை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவேன். கொஞ்ச நேரம் அதே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு ஆஸ் யூஷுவல் அதே வேலைகளை பார்த்துட்ருப்பேன். எனக்கு என்ன ஒன்றுன்னா, இப்போ எனக்குள்ள அந்த ஒரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி நடந்ததான்றது எனக்கு தெரியல.
எனக்கு கண்டிப்பாக அது வேணும்ப்பா. எனக்கு எப்படி சொல்கிறது, மற்றது மேலே எனக்கு வந்து அந்தளவுக்கு நாட்டம் இல்லை. எனக்கு இது ஆன்மீகமே எனக்கு பெஸ்ட்டாக இருந்ததுன்னா நான் இதுக்குள்ளவே உங்கள் கூடவே பயணம் பண்ணுறதுக்கு தான் நான் ரொம்ப விருப்பப்படுறேன். ஆனால் இன்னும் கடமைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குப்பா. அதனால் அவங்களுக்கு ஏதாவது நான் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கூடவே பயணிக்கிற மாதிரி தான் முடிவு பண்ணியிருக்கேன். அது எவ்வளோ நாளில் சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் அங்கே இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் கிடச்சிது உங்களை பார்க்கும்போதெல்லாம். எனக்கு அது இல்லாதது ரொம்ப ஏக்கமாக இருக்குப்பா. எனக்குள்ளே ஏதாவது மாற்றம் ஒன்று பண்ணி கொடுங்கப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப உங்களை பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்குப்பா. இங்கேருந்து சென்னையிலேருந்து அங்கே வந்து உங்களை பார்க்கணும். ஆனால் வந்து என் ஜாப் அந்த மாதிரி காலையிலேருந்து 365 நாள் வேலை, எனக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட்டு கிடையாது. 25 வருஷமாக அப்படி தான் ஓட்டிட்டேன். எங்கேயாவது ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன். அதுவும் ஒரு நாள் ஒரு நைட்டு இருந்தேன்னா பெரிய விஷயம் அது. நான் இங்கே மட்டும்தான் ஒரு 2 நைட்டு தங்குற மாதிரி நான் கண்டிப்பாக இது பல தடைகளை இது பண்ணி தான் வீட்டிலலாம் அவ்வளோ ப்ரெஷர், இந்த மாதிரி போகிற விட்டுட்டு போகிற நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷரில் தான் என்ன நானாக இல்லை பார்த்தே ஆகணும். நீங்கள் போட்ட அந்த இதுவெல்லாம் பார்த்துட்டு எனக்குள்ளே கண்டிப்பாக உங்களை பார்த்தே ஆகணுன்ற ஒரு முடிவில் தான் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல மாறி வரணும், உங்களை வந்து பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன். இது பர்சனலாக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் உங்களால் முடிஞ்சதை எனக்கு உங்கள் மூலியமாக உங்கள் மூலாதாரத்துலேருந்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்கப்பா. நான் எனக்கு அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கூட தான்ப்பா பயணம் பண்ணுவேன். ப்ளீஸ்ப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன். எங்கள் அப்பா மாதிரி உங்களை கேட்குறேன். ப்ளீஸ்ப்பா, என்னை எந்த விதத்துலேயும் எந்த இடத்துலையும் என்னை விட்டுறாதீங்கப்பா. என்ன நான் போன ரூட்டெல்லாம் தவறான ரூட்டு தான்ப்பா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மறுபடியும் எனக்குள்ளே இது அடிக்கடி தவறான ரூட்டில் போகும்போதெல்லாம் என்னை ஏதோ ஒரு கை இழுத்துட்டு வந்து ஆன்மீகத்தில் போ ஆன்மீகத்தில் போன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணும்பா. அந்த மாதிரி வந்தது தான்ப்பா இது. இது மேலே எப்படி சொல்கிறதுன்னு தெரிலப்பா. உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. நான் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக என்னால் முடியாது, நான் கண்டிப்பாக வந்து உங்களை பார்ப்பேன். அது எப்போன்னு எனக்கு தெரியல. எனக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றத்தை மட்டும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உங்கள் பவர் மூலிமா, ஹீலிங் பவர் மூலிமா எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்கப்பா. எனக்கு ஃபிட்னஸ் இல்லைப்பா எனக்கு, அதனால தான் நான் அங்கே தோற்று போயிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபிட்னஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருப்பேன். ப்ளீஸ்ப்பா, என்னை ஞாபகம் வச்சிங்க, என்னை மறந்துடாதீங்க. எனக்கு அப்பா மாதிரி நீங்கள். ப்ளீஸ்ப்பா, கெஞ்சி கேட்குறேன். எனக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கப்பா. நன்றிப்பா.
ஐயா வணக்கம். ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து ஆச்சாரியா ஆனந்த கற்பகம் பேசுறேன். குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டாவாக. இப்பதான் உங்களுடைய ஆடியோ பதிவு கேட்டேன். ரொம்ப நன்றிங்க ஐயா ஆடியோ பதிவு கொடுத்ததுக்கு. அந்த ஆடியோவில் எனக்குள்ள ஏதாவது மாற்றத்தை நிகழ்த்துங்கப்பா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சடோரி தியான முகாம்ல தன்னை மறந்து ஆடினீங்க, அழுதிங்க, சிரிச்சிங்க, ஆனந்த கூத்தாடுனீங்க. இது எல்லாமே உங்களுக்குள்ள நடந்த மாற்றத்தின் வெளிப்பாடுதாங்க ஐயா. ஒரு ஞானியோட சன்னிதானத்துல இருக்கும்போது அங்க உங்க கர்மா வேலை செய்யாதுங்கய்யா, எண்ணங்கள் வராது. அதனால ஆனந்தத்தை முழுமையா ஃபீல் பண்ணிருப்பீங்க. வெளி உலகத்துல போய் அந்த மனத்தை பயன்படுத்தும் பொழுது அந்த ஆனந்தம் குறையிறதா ஃபீல் பண்றீங்க. எப்படி ஆறு தன்னோட தாயான கடலோடையே போய் சேர்ந்துடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுதோ அது மாதிரி ஒரு துடிப்பு. எங்க ஆனந்தம் முழுமையா இருக்குதோ, ஆனந்தமே சொரூபமா யார் இருக்கிறாங்களோ அங்க போகணும், அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற துடிப்பு. எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால இது நல்ல விஷயந்தாங்கய்யா. ரெண்டாவது, மாஸ்டரை நீங்க நினைக்கும் போது ஏதோ ஒரு பிம்பம் வந்து மறைக்கிறதா நீங்க சொல்லியிருந்தீங்க. நெகட்டிவ் இருக்கும்போது அது பாசிட்டிவ் வந்து தொந்தரவு பண்ணதாங்கய்யா செய்யும். நீங்க ஏற்கனவே ஞான பாடல்கள் கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னீங்க. அதை தொடர்ந்து கேளுங்க. ஞான பாடல்களை போட்டுட்டு நீங்க மூலாதாரம் போய் அங்கிருந்து மாஸ்டரை நினைங்க, அந்த பிம்பம் கலைஞ்சு போயிடும். வாழ்க்கை வாழ்வதற்கே ஆனந்தமாக வாழ்வை கொண்டாடுங்கள். நன்றி ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.